ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், தேவகுரு பிரகஸ்பதியின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு. சந்திர சாரம் வாங்கியிருக்கிறது நல்ல அமைப்பு தான். வளர்பிறை சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு. சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. சனிக்கும் சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறாரு. வருகிற தை மாதம் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை முதல் 9 குடையவன் 2ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் தனுசு ராசிக்கு அப்பழுக்கற்ற யோகர், வாரி வழங்குறவர். 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வராரு. உங்கள் குடும்பத்துக்கு வந்து சிவனுடைய அனுக்கிரகம் கிடைக்குது, அந்த பரம்பொருளுடைய அனுக்கிரகம் கிடைக்குது. குரு பார்வைக்கும் வராரு. உங்கள் ராசிநாதன் பார்வைக்கு வர்றது அருமையான அமைப்பு. குருவுடைய விசேஷ பார்வை 9ஆம் பார்வைக்கு வராரு. சூரியன் 9 குடையவன் குருவுடைய 9ஆம் பார்வைக்கு வர்றது அருமையான அமைப்பு. 9ஆம் இடங்கிறது வந்து 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அதுபோல் குருவோட 9ஆம் பார்வை நல்ல பார்வை தான். அவர் வந்து மகரத்தில் இருக்கிற சூரியனை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறாரு. சிவராஜ யோகம். அதுபோக புதனும் வந்து பயிற்சியாக முன்னாடி போகிறாரு. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் 24/1/2025 சூரிய புதனும் 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சூரிய நாராயண யோகம் அருமையான அமைப்பு தான். அதுபோக தை மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல கடகத்தில் ஆரம்பிக்குது. 8ஆம் இடம் அசுபஸ்தானமாக இருந்தாலுமே அங்கே செவ்வாய் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படாது, வக்கர செவ்வாயாக தான் இருக்கிறாரு. இருந்தபோதிலும் 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பணவரவு இதெல்லாம் கொடுக்கும். சந்திரமங்கல யோகம், வீடு கொடுத்தவன் வந்து அங்கே வந்துடுறாரு. நீசபங்க ராஜயோகம். இதுதான் ஜோதிடத்தில் சில நேரம் சில அற்புதங்கள் நடக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் 8ஆம் இடத்துக்கு சந்திரனும் வராரு. ஓரளவு ஒளி புரிஞ்ச சந்திரன், பௌர்ணமி சந்திரன் தான். ஏன்னா தைப்பொங்கல் பௌர்ணமி ஒட்டி தான் வருது. அந்த ஒளிச்சந்திரன் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தை உண்டாக்குறாரு. ஸோ 2 8ஆம் இடங்கள் அந்த பரம்பொருள் அருளால் நல்ல ஒரு நிலைமைக்கு வருது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கலகலப்பு இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும். தை மாதம் நல்ல மாதமாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு கேந்திரம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்துல பாவகிரகங்கள் ராகு, செவ்வாய், கேது. செவ்வாய் வந்து பயிற்சியாகி போகிறாரு, வக்கர பயிற்சியாகி மிதுனத்துக்கு போகிறாரு. எப்போ சார் போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:52க்கு அவர் வந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி ராகுவும் வந்து நட்சத்திர சாரம் எடுக்கிறாரு. நட்சத்திர சாரம் மாறுறாரு. உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வராரு, கீழ் நோக்கி வராரு. 12/1/2025. இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன் நான். ராகு சனி இணைவு அது வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த சாதக பாதங்கள் எப்படி இருக்கும்னு தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் ராகு திசையை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். நிறைய நேர்கள் வந்து ஒவ்வொரு புத்திக்கு பலன் போடுங்க சார்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ராகுவின் அமைப்பை பற்றி சொல்லியிருக்கிறேன்.
அந்த புத்திக்கு பலன் போட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில நேரில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, செவ்வாய் திசைக்கு பலன் போடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து அந்த அவங்க கோரிக்கை நிறைவேற்றுறேன். அப்படின்னு என்ன செய்யணும்னா, தனுசு ராசியில் வந்து ராகு திசையில் ஒவ்வொரு புத்திக்கும் போடணும். 18 வருஷத்துக்கு வந்து ஒவ்வொரு புத்திக்கும் போடணும். அடுத்து செவ்வாய் திசைக்கு தனியாக 7 வருஷம் போட்டுக்கலாம். செவ்வாய் திசை ஈஸி தான், ஏன்னா 7 வருஷத்துக்கு சீக்கிரம் சொல்லிடலாம். ஆனால் ராகு திசைக்கு வந்து கருத்துக்கள் சொல்கிறது கொஞ்சம் நாளாகும். ஏன்னா 18 வருடம் அல்லவா, அதுக்கு கொஞ்சம் லக்கண ரீதியாக போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் என்னென்னு பார்த்து அடுத்து வருகின்ற காலத்தில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கொஞ்சம் சில பலன்களை கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி கஷ்டப்படுறவங்களாம் இந்த ராகு திசையில் இருக்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப சிரமப்படுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் கண்டிப்பாக அதுக்கு வீடியோ போடுறேன். ஓகே நேயர்களே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கோச்சாரத்தில் இப்போதைக்கு நல்லா இருக்குது. தை மாதம் மிக சிறப்பாக இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொன்ன மாதிரி இந்த காலகட்டம் வந்து தனுசு ராசிக்கு வந்து மிக சிறப்பாக தான் இருக்குது. பலன்கள் எடுத்துட்டோம்னா பலன்கள் நல்ல பலன்களை தான் கொடுக்குது உங்களுக்கு. சரியா? இந்த செவ்வாயும் ராகுவும் வந்து கேந்திரத்தில் வர்றது நல்ல அமைப்பு தான். ஏன்னா பாவ கிரகங்கள் தங்களுக்குள்ள 10ஆம் இடத்துல இருக்கலாம். கேதுக்கு செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, செவ்வாய்க்கு ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஒரு பாவகிரகத்துக்கு இன்னொரு பாவகிரகம் 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகம்பாங்க. சரியா நேரில் அந்த அமைப்பு இப்போ தனுசு ராசிக்கு வருது. தனுசு வந்து ஒரு உபய ராசி. ஸோ உங்கள் ராசிக்கு 4 பக்கமும் கிரகங்கள் இருக்குது. 4ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல செவ்வாய் வர போகிறாரு, 10ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர செவ்வாய் வந்தாலுமே சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். நிபந்தனைக்கு உட்பட்டு சில பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருங்க. சரியா? ஆனால் 7 கூடிய புதன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார், ஓரளவு பரவாயில்ல. குரு பார்வைக்கு வராரு. ஜோதிடத்தில் சில நேரங்கள் இப்படி அற்புதம் நடக்கும். இது ரேராக நடக்கும். ஒரு எத்தனை வருஷம் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்படி நடந்திருக்கலாம். ஏன்னா கேந்திரத்தில் வருகின்ற பாவ கிரகங்களுக்கும் அந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்ட கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? இப்போ செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் வந்து குரு பார்வைக்கு வராரு, இது ஒரு நல்ல விசேஷம். ராகுக்கு வீடு கொடுத்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அது போய் ராகுக்கு சாரம் கொடுத்த சனி பகவான் சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ சுபகிரகங்கள் தொடர்பில் இந்த கிரகங்கள் மறைமுகமாக தங்களை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இவர் உங்கள் ராசிநாதன் குரு, அவர் வந்து 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சரியா? 6ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. 6ஆம் இடத்துலேருந்து அவர் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ராசிக்கு வந்து 11ஆம் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். 6ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். இதை வந்து சுப கத்திரி யோகம் அப்படிம்பாங்க. இது ஒரு வகைக்கு நல்ல யோகம் தான். சரியா? சந்திர சாரை வாங்கிட்டு பார்க்குறாரு, நல்ல அமைப்பு தான். சரி சார், பலன்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பலன்கள் தனுசு ராசிக்கு வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. சரியா நேர்களே? நான் அது போக வந்து 3 நட்சத்திரத்துக்குமே சில பலன்களை விசேஷமாக சொல்கிறேன். மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கும் அடுத்தடுத்து சொல்கிறேன் நான். பொறுமையாக பாருங்கள் உங்கள் நட்சத்திரம் வர்ற வரைக்கும். தனுசு ராசிக்கு நேயர்களுக்கு இந்த ராகு செவ்வாய் நட்சத்திர மாற்றம் இது முக்கியமான பாவ கிரகங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருது.
இதில் செவ்வாய் நல்ல நிலைமைக்கு ஓரளவுக்கு வராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருமானம் அதிகமாகும். சரியா? உங்களுக்கு வருமானம் அரித்து வருகின்ற நாட்களில் வருமானம் வர்றதுக்கு பல வழிகள் வரும். அதே வழியில் அதே நேரத்தில் சில பேருக்கு புதிய வழியில் சில வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுபோக பதவி உயர்வு கிடைக்கலாம் உங்களுக்கு. அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு கிடைக்கலாம். குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும். ஏன்னா சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறார், குரு பார்வைக்கு வராரு. சூரியன் ஒரு அரசு சம்மந்தப்பட்ட கிரகம். அதனால அரசு வழியில் பலன்கள் நல்லா எதிர்பார்க்கலாம். பண புழக்க வழக்கம் கடந்த மாதத்தை காட்டிலும் நல்லாயிருக்கும். மார்கழி மாதத்தை காட்டிலும் தை மாதம் வந்து உங்களுக்கு பண புழக்க வழக்கம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய வருமானம் வர்றதுனால ஃபினான்ஸ் பொசிஷன் உங்களுக்கு கூடும். சரியா? குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகும். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். சரியா நேர்களே? அதை நல்லபடியாக பயன்படுத்துங்க. மகிழ்ச்சி காரணமாக இருக்கிற நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. சரி சார், வேறு என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா? சொத்து பத்து வாங்குறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா 9 கூடையன் வந்திருக்கான், 2ஆம் இடத்துல இருக்கனால தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து உழைப்பார்கள், தினக்கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா 2 கூடையவன் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால தினக்கூலி அன்றாட வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாம். சரியா? தை மாதம் பிறந்தாலே வழி பறக்கும்பாங்க, தை பிறந்தால் வழி பறக்கும்பாங்க. உங்களுக்கு வந்து வீடு மாறுறது, இல்லைன்னா புதுசாக வீடு வாங்குறது, ஃப்ளாட் வாங்குறது, இல்லைன்னா இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இப்படி சில காரியங்கள்லாம் நடக்கும். சரியா நேரில்? ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டார். உத்திரட்டாதி 1ஆம் பாதம் வந்துட்டார். அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ ராகு இறங்கு முகமாக இருக்கிறாரு. அது ஒரு விதமாக நல்லா பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. ஸோ கிரகங்கள் வந்து 4ஆம் இடம் வந்து உங்களுக்கு சுபத்துவம் ஆகப்போகுது. ராகு வந்து எப்போ கீழே இறங்கி வராரோ அப்போயே வந்து 4ஆம் இடம் சுபத்துவம் ஆயிரும். குரு வந்து 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அவரும் 7ஆம் இடத்துக்கு இப்போதைக்கு போக மாட்டார், வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு மேலே அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு 7ஆம் இடத்தை நோக்கி போவார். ஸோ இதெல்லாம் ஒரு அறிகுறி. சரியா நேர்களே? அந்த கிரகங்களுடைய அந்த மாற்றங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே சில முன்னேற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு குரு பார்வையும் வரும். 4ஆம் இடமும் சுபத்துவமாக, 4ஆம் இடமும் ஃப்ரீ ஆகுது ராகுபடியிலிருந்து வெளியே வர்றதுனால. குடும்பம், வீடு, எடை, மனம், வீடு, இடம், மனை, இப்படி சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். வண்டி, வாகனம், விவசாயம், தோட்டம், பூமி சம்மந்தப்பட்ட வேலைகள் இதெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் வந்து அதை தான் குறிக்கும். அதுபோக உயர்கல்வி, சொத்து பத்து, குடும்பத்துக்கு சொத்து பத்து வாங்குறது, அசட் சேர்க்கறது, அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இப்படிலாம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். சரியா? அதுலேயும் குரு திசை நடக்கிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். குரு திசை, புதன் திசை நடக்கிறவங்க, செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கும் ஒரு சிறப்பை தரும். நான் அந்த தசாபுத்திக்குன்னு அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன். ஆல்ரெடி கமிட் ஆகிட்டேன், சொல்கிறேன் நான். அதுபோக வந்து நீங்கள் வந்து வீட்டில் சில இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பண்ணுவீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதாவது ஆல்ரெடி இருக்கிற வீட்டில் வந்து சில இன்டீரியர் டெக்கரேஷன், வீடை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணுறது, ரிப்பேர் அண்ட் ரெனோவேஷன் பண்ணுறது, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உங்கள் ராசிநாதனால் ஏற்படுகின்ற சுபகத்திரி யோகம், சுபகத்திரி யோகம் வந்து அனுகூலமாக பார்க்கப்படுறது. நல்ல தூக்கம் வரும். சரியா? தூக்கம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா 6ஆம் இடத்துல ராசிநாதன் வந்து 8 கூடையவன் சாரம் வாங்கி 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அயன சயன போகம் நல்லாயிருக்கும், தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், எதிர்பாராத பணவிகள் வரும், பெண்கள் சம்மந்தப்பட்ட காரியங்கள் சிறப்பாக இருக்கும். சரியா? யாரை நினச்சும் கவலைப்பட மாட்டீங்க, நிம்மதியாக தூங்குவீங்க. தவம் இருந்தாலும் கிடைக்காது என்னதுன்னா தூக்கம்தான், நிம்மதி தான். அந்த நிம்மதி வந்து உங்களுக்கு இப்போ நல்ல ஒரு அமையும் காலமாக இருக்குது. தூக்கம் நல்லா வரும். ஊர் சுற்றலாம். இந்த அடுத்த லீவ் வருது, இந்த வாரம் முழுக்க லீவு தான் நினைக்கிறேன். பொங்கலை விட்டு லீவ் விட்டாங்க. 14ஆம் தேதியும் கவர்மெண்ட் ஹாலிடே தான் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க சனிக்கிழமை. அதனால் எங்கேனாச்சும் குடும்பத்தை கூட்டிகிட்டு எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக அணுவீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். அந்த சந்தோஷம் இருக்கும். அதுபோக வந்து நீங்கள் யாருக்கும் பணம் திருப்பி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் உங்கள் கைக்கு வர்றதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். வயதானவர்கள் தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரை போகலாம். இறைவனோட அருள் கிடைக்கும். நல்ல விடமாக பயன்படுத்திக்கோங்க. அதுபோக சுக்கிரன் போகிறாரு, 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்துக்கு அவர் வந்து 28ஆம் தேதிக்கு மேலே போகிறாரு. ஆனால் ராகு கூட சேர்ந்து ராகுவை சுபத்தப்படுத்துவார். ராகுவை சுபத்தப்படுத்த நல்லதான். 4ஆம் இட விசேஷங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். இருந்த போதிலும் சுக்கிரன் உச்சம் அடைகிறாரு. மீனத்தில் உச்சம் அடைஞ்சு வக்கரமும் அடைகிறார். வக்கரம் அடைகிறதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இருந்தாலும் வக்கரம் அடைகிற வரைக்கும் அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? ஏன்னா ஒரு கிரகம் உச்சமாகி வக்கரம் அடைஞ்சிச்சுன்னா நீச பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் விதி இருக்குது. இருந்த போதிலும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. இந்த தடவை சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா பல அற்புதங்களை பண்ணுறாரு. ராகு கூட சேர்றாரு, ஒரு மைனஸ். ராகுவை சுபத்துவப்படுத்துறாரு, ஒரு ப்ளஸ்ஸு. மீனத்தில் உச்சம் அடைகிறாரு, ஒரு ப்ளஸ்ஸு. அதே மாதிரி மீனத்தில் வந்து வக்கரம் அடைகிறாரு, உச்சகரம் வக்கரம் அடைகிறது நீசபலம், அது ஒரு மைனஸு. அதே நேரத்தில் வந்து குரு கூட பரிவர்த்தனை ஆகாது. குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு. ஏன்னா குரு ஏற்கனவே ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த பரிவர்த்தனை யோகத்தில் ஆகிறதுனால சுக்கிரை வந்து ஒரு கலப்பமான பலன்களை கொடுக்குறாரு. என்ன பலனை கொடுக்குறாருன்னு நமக்கே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பலனை கொடுப்பாரு. ஒரு மிக்சர் பலனாக இருக்கும். சரியா? பூந்தியும் மிச்சரியும் போட்டு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? காரமும் இனிப்பும் சேர்ந்து சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி பலனை கொடுப்பாரு. வாட்டர் மேபி சுக்கிரன் எந்த அளவுக்கு வீக்காகிறாரோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஏன்னா 6, 11 குடைவன் தான். கடன் நோய் எதிர்ப்பெல்லாம் சட்டுக்குள்ளே இருக்கும். லாபம் ஓரளவு வந்தாலுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கிறதா ஒரு மனிதன் எப்பவுமே விரும்புவான். சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கணும், சரியா? தேவைக்கு பணம் இருந்தால் போதும் அப்படின்னு சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக பணத்தை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறவங்க வந்து வேறு ஒரு பக்கம் இருந்தாலுமே திட்டம் போட்டு வாழ்ந்து தெவிட்டாத இன்பத்தோடு இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு சுக்கிரன் கொடுப்பார். ஏன்னா ஆறு குடைவன் அவர் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுனால தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் கட்டுக்குள்ளே இருக்கும், வியாதி இருக்காது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஓகே நேயர்களே, இந்த அமைப்பெல்லாம் கொடுக்குறாரு. சுக்கிரனால் உங்களுக்கு நல்ல ஒரு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும், புதிய வேலைகளை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஆறு குடைவன் அல்லவா, புதிய வேலைகள் கிடைக்கும். சூரியனும் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளிநாட்டு வேலைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். 8ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால வெளிநாட்டுக்கு போகிறவங்களாம் பேர் ரெடியாங்க. சரியா? வெளிநாட்டு வேலை தொழில் எல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா புதனும் வந்து 2ஆம் இடத்துக்கு போகிறார், 10 குடைவனும் வருமான ஸ்தானத்துக்கு போகிறதுனால வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, வேலை விஷயமாக போகிறது, இல்லைன்னா வெளிநாட்டில் தொழில் ஆரம்பிக்கிறது உங்கள் சாய்ஸ் தான். இதில் எதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போயே ரெடி பண்ணலாம். தை மாதத்துக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. சரியா? இன்னும் ஒரு 3 நாள் இருக்குது. இப்போயே ரெடி பண்ணலாம். தை மாதமும் ரெடி பண்ணலாம். சரியா? உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு சேரும். அதுபோக பழைய வண்டி இருந்தாலும் அதை மாற்றலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து வண்டி வாகன யோகமுள்ள கிரகம். அதனால் வீட்டில் இருக்கிற பல வண்டி, டூ வீலர், கார் எதாக இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் மேலால் போட்டு புதிய வண்டி வாங்குங்க. ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட வேலைன்னா என்ன, அந்த கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு 4ஆம் இடம் வளர்க்குறதுனால நல்ல சில பலன்கள்லாம் கிடைக்கும். சரியா? பழைய வண்டியை கூட போட்டு புதிய வண்டி வாங்கலாம். உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். படிப்புக்கேற்ற பலன்கள் இருக்கும். பாராட்டு விருதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். சரியா? சுக்கிரன் இந்த அம்மங்குக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு தை மாதம். தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா புதனும் வந்து 10 குடை 1 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக அச்சு தொழில், காகித தொழில், communication department, software engineering, system ரிலேட்டடாக உள்ளவங்க, டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சுருக்கிறவங்க, அதுபோல் டியூஷன் டியூட்டோரியல் காலேஜ் வச்சுருக்கவங்க, டியூஷன் சென்டர் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 9 கூடியவன் 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறார் சிவராஜ யோகத்தில். அதனால் 9ஆம் இடம் வந்து 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குது. அதுபோல் 5 கூடையவன் பாதசாரம் ஏறி வராரு. அவரும் பாதசாரம் மாறுறாரு, குருசாரம் எடுக்கிறாரு. அது ஒரு முக்கியமான விஷயம். இவ்வளோ நாள் பூச நட்சத்திரத்துக்கு இந்த செவ்வாய் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். குருமங்கள யோகம். அவர் 7ஆம் இடத்துக்கு வந்தாலுமே அவர் புனர்பூச நட்சத்திரத்தை தான் இருப்பார். நல்ல விசேஷம் தான். ரொம்ப நாளைக்கு புனர்பூச நட்சத்திரத்தை தான் இருப்பார். நல்ல விசேஷமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, செவ்வாயுடைய சஞ்சாரம் 7ஆம் இடத்துலேருந்து அவர் ராசியாக பார்த்தாலுமே குருசாரத்துலேருந்து தான் பார்ப்பார். நான் இதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். இந்த செவ்வாய் திசை வரும்போது செவ்வாயை பற்றி கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறேன். புதிய புதிய குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து கொஞ்சம் 3ஆம் இடம், ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் தனியாக இருப்பார். சுக்கிர இணைவிலிருந்து வெளியே வந்துடுவார். ஏன்னா சுக்கிரன் வந்து 28ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ சனி பகவான் தனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணு, மூக்கு, காது இதில் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயதானவர்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. கண்ணில் நீர் வடிகிறது, கண் பார்வை மங்கிறது, இல்லைன்னா காதில் சில பிரச்சனைகள், ஜலதோஷம் பிடிக்கிறது, இப்படி சில அசௌகரியங்கள்லாம் நடக்கும். மாசி மாதம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கும். நான் மாசி மாதம் தனியாக வீடியோ போடுறேன். என்ன தையே பிறக்கலை. ஏன்னா மாசி மாதம் வந்து சூரியன் வந்து சனி பகவான் கூட போய் சேருவார். ராசிக்கு 9 கூடையவன் போய் சனி பகவான் கூட போய் சேர்றதுனால குடும்பத்தில் வீட்டில் அப்பனுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. தைரிய வீரிய சாணத்தில் ரெண்டு பேரும் இணையிறதுனால ரெண்டு பேரும் மல்லு கட்டாத குறையாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க மாசி மாதம். அது அப்புறம் சொல்கிறேன் நான். சரியா நேயர்களே? அது இப்போயே நமக்கு சொல்ல வேண்டாம். இருந்தாலும் சில பலன்கள் இருக்க தான் செய்யும். அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா நேயர்களே? அடுத்து வந்து 10ஆம் இடம் வழுக்குது. 10ஆம் இடத்துலேயும் கேது நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? அவரும் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், லாபம் இருக்கும், பேர் இருக்கும், புகழ் அந்தஸ்தெல்லாம் பார்க்கப்படுகிறது. தாயாரோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க, சரியா? ஏன்னா ஆறு கூடியவன் 4ஆம் இடத்துக்கு போய் ராகுவை சுபத்தப்படுத்தினாலுமே தாய்க்கு கொஞ்சம் மருத்துவ செலவு வரத்தான் செய்யும். தாயாரோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க தை மாதத்தில். எப்படி இருந்தாலுமே வந்து கூட்டி கழித்து பார்த்தோம்னா தை மாதம் வந்து நல்ல ஒரு மாதமாக இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த பரம்பொருளின் அருளால் சிவராஜ யோகம், சூரிய நாராயண யோகம், சுபகத்திரி யோகம், இப்படி சில யோகங்கள் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை மையப்படுத்தியும் நடக்குது. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. சரியா நேர்களே? குரு பார்க்க கோடி நன்மை. வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாம் கம்யூனிகேஷன் தான். எல்லாம் வந்து காம்பினேஷன் அண்டு கிரகங்கள் தங்களுக்குள்ளே உண்டாக்கிற தொடர்புகள் தான். சில பேருக்கு வந்து பழைய பிரச்சனைகள் இருக்கும். எதனாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து வெளியே வர முடியாமல் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா நம்ம அதை விட முடியாது, அது நம்மளை நல்லா பிடிச்சிக்கிறோம். அப்படி சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வந்து ட்ரைனிங் கிடைக்கும். புதிய முயற்சிகளால் பழைய விஷயங்களால் கைவிட்டுட்டு அடுத்த லெவலுக்கு போவீங்க, அந்த அமைப்பு கிடைக்கும். மனை வழியில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது, கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஓரளவுக்கு செலவுகள் இருக்க தான் செய்யும். அதுபோக வந்து வியாபாரத்தில் இருக்கிறவங்க, உங்கள் வியாபாரத்தில் சம்மந்தப்பட்டவங்க, உங்கள் கிட்ட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து போங்க. ஜாயிண்ட் வெச்சர் போட்டு செய்கிறவங்க, கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸில் இருக்கிறவங்களாம் கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லா நேரம் நல்லா இருக்காது. சில கிரகங்கள் சில வேலைகளை பார்க்க தான் செய்யும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி தை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பை யோகத்தை தர்ற மாதமாக தான் இருக்கிறது. சூரியன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகமும் புதாதித்ய யோகம் உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் 8ஆம் இடத்துல பரிபூர்ணமாக கிடைக்கும். பொங்கல் அன்னைக்கு ராசிக்கு வேண்டிய கிரகம் செவ்வாயும் வந்து ராசியை நோக்கி வராரு. சரியா? ராசி சம்மந்தப்படுறாரு. ரைட்டு. சனி பகவான் 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறது ஒரு வகைக்கு நல்லதான். ராசிநாத நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. 3 2 3 கூடையவன் 1 4 கூடையவன் நட்சத்திரத்தில் போகிறது ஒரு வகைக்கு நல்லதான். சனி பகவானால் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சனி பகவான் வந்து ஒரு நியூட்ரலாக தான் இருக்கிறாரு. சில டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலுமே பெருசாக பாதிக்காது. இந்த சனி தசை நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் சொல்லணும், பார்க்கணும். அதுபோக வந்து சனி பகவான் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கண்ணில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து தொழிலில் சில பிரச்சனைகள், உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதாவது கேது கோச்சாரத்தில் எந்த இடத்துல வர்றாரோ அந்த இடத்துல உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிறவங்களுக்கு சில இடமாற்றங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அது எப்போ சார் நடக்கும் அப்படின்னம்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு தசையில் கேது புத்தியோ இல்லைன்னா சனி புத்தியோ நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். இது ஜோதிடத்தில் ஒரு விதி. உங்கள் ஜாதகத்தை பார்க்காமலே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு தசை நடக்குன்னு வச்சுக்கிடுவோம். செவ்வாய் திசையோ ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ நடக்கு, இதுக்குள்ளே தான் நடக்கும். அதுக்கு மேலெல்லாம் வயசாயிரும்.
சூரிய திசையும் நடக்கலாம், சந்திர திசையும் நடக்கலாம். சந்திர திசை சூரிய திசையெல்லாம் கொஞ்சம் வயசில் தான் நடக்கும். நம்ம வந்து சந்திர திசையிலேருந்து வச்சுக்கிறோம், சந்திர திசை செவ்வாய் திசைன்னு வச்சுக்கிறோம். இதில் சந்திர திசையில் சனி புத்தி, இல்லைன்னா சந்திர திசையில் கேது புத்தி, இல்லைன்னா செவ்வாய் திசையில் சனி புத்தி, செவ்வாய் திசையில் கேது புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, இல்லைன்னா ராகு திசையில் கேது புத்தி, குரு திசையில் சனி புத்தி அல்லது குரு திசையில் கேது புத்தி, அதுக்கடுத்து சனி திசையில் தனது புத்தி, அது சனி புத்தி, அடுத்து சனி திசையில் கேது புத்தி. இந்த புத்தி நடக்கிறவங்களுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் கன்னியில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு, ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் இருந்தாருன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், இடம் மாற்றம் இருக்கும், மனமாற்றம் இருக்கும், வேலையை விட்டு போயிடலாமான்னு இருக்கும். சரியா, அந்த பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு. அதுபோக கேது இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலையும் சில பிரச்சனைகள் இருக்கும். தொழில் அல்லது வேலை இதில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. வியாபாரங்கிறது வேறு, தொழிலுங்கிறது வேறு, வேலைங்கிறது வேறு. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்தோம், அரசாங்கத்திலேயோ தனியார் துறையிலையோ வேலை பார்த்தோம்னா அது பேர் வேலை, உத்தியோகம். தொழில் ஒரு 10 பேர் வச்சு தொழில் பண்ணுறோம்னா அது தொழில். வியாபாரங்கிறது வேறு, பொருள்களை வாங்கி விற்கிறது, லாபத்துக்கும் நஷ்டத்துக்கும் விற்கிறது. ஸோ வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை வராது. உத்தியோகத்துக்கு போகிறவர்களுக்கும் தொழில் நடத்துகிறவர்கள், தொழில் முனைவோர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், பெரிய பிஸ்னஸ்மேன், இவங்களுக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் கன்னியில் சனி பகவான் இருக்கவங்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனை இருக்கும். எவ்வளோ நாளைக்கு சார் பிரச்சனை, எவ்வளோ நாள் வரைக்கும் சார் பிரச்சனை இருக்கும்னா மே 18 வரைக்கும் பிரச்சனை இருக்கும். சரியா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த தகவல் ரொம்ப முக்கியமான தகவல், அதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே நேயர்களே, அது போக வந்து இந்த 3 நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு மாதம் சில நட்சத்திரங்கள் மேட்ச் ஆகும். அதையும் சொல்லிவிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். கூட்டி கழித்து பார்த்தோம்னா தை மாதம் நல்லா இருக்குது, சரியா, சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து நான் மற்ற தசா புத்திகளுக்கும் வீடியோ போடுறேன், அது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை கொடுக்கும். இப்போ வந்து மூல நட்சத்திரத்துக்கு மேட்சிங் ஆகிற நட்சத்திரத்தை சொல்கிறேன். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் நல்ல காரியத்தை பண்ணுங்கள். அன்றைக்கி யோகமான நாளாகவும் இருக்கும். காலண்டரில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் முந்தைய அதெல்லாம் டேட்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு நான் இன்றைக்கி டேட்லாம் எடுக்கலை, அந்த நட்சத்திரத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதுபோக பூராடத்துக்கும் சொல்கிறேன், உத்திராடத்துக்கும் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் நிறைய வர வீடியோ பாருங்கள். ஜனனா ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க. தனுசு ராசியில் நிறைய நேரில் அணுகுறாங்க. எனக்கு தனுசு ராசியில் ஜாதகம் நிறைய வருது, சரியாக நேரில் இல்லைன்னு சொல்ல முடியாது. பூராடம் நிறைய வருது. பூராட நட்சத்திர நேரில் நிறைய அனுப்புகிறாங்க. நல்லபடியாக பார்த்து கொடுக்குறேன். அவங்க தேவைகளை நல்லபடியாக பொறுத்து கொடுக்குறேன். நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அந்த இமேஜெல்லாம் இருக்குது என்கிட்ட வாட்ஸ்அப்பில், அதை கூட என்க்ளோஸ் பண்ணலாம். பட் அது தேவையில்லை. நமக்கு வந்து விளம்பரம் கொடுத்து தான் நமக்கு வந்து சேனலுக்கு ஒரு கிரெடிட் வரணும் கிடையாது. நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. நானும் இறைவன் கொடுத்த அருளால், அந்த பரம்பொருள் கொடுத்த அருளின்படி, நான் பெற்ற அனுபவத்தின்படி அப்பப்போ சாதக பாதங்களை தனுசு ராசி சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஓகே நேயர்களே, அந்த நட்சத்திரத்துக்கு முக்கியமான நட்சத்திரத்துக்கு உண்ட நாட்களை சொல்கிறேன். அதாவது மூல நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் வந்து யோகமான நட்சத்திரங்கள் அதை சொல்கிறேன் நான். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 9 நட்சத்திரம் வர நாட்கள்லாம் மூல நட்சத்திரத்துக்கு நல்ல நாட்களாக, யோகமுள்ள நாட்களாக, அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 9 நட்சத்திரம் வர நாட்கள் நல்ல நாட்களாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள அதிர்ஷ்டமுள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வர அன்றைக்கி உங்களுக்கு யோகமாக இருக்கும். சரி நேயர்களே, இதில் ஒரு சின்ன கான்ட்ரா வரும். உத்திராட நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரம். சூரிய நட்சத்திரத்திற்கு வந்து சனி பகவான் நட்சத்திரம் மேட்ச் ஆகாது அப்படிம்பாங்க. ஆனால் அது வந்து எல்லா நேரமும் அப்படி பார்க்கக்கூடாது. அவயோக நட்சத்திரமும் பார்க்கக்கூடாது. சனிக்கு சூரியனுக்கு ஆகாது. ஆனால் சில கால்குலேஷன் படி அந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு சனி பகவானுடைய நட்சத்திரம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வர நாட்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி மூல நட்சத்திரத்துக்கு வந்து கேதுவி நட்சத்திரம். கேதுவுக்கு வந்து யாரை பிடிக்காதுன்னா ராகுவையும் பிடிக்காது, செவ்வாயும் பிடிக்காதும்பாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி வரலை, சரியா? அதனால் நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ராகு நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரத்துக்கு மேட்ச் ஆகும். திருவாதிரை, சதயம், சுவாதி வந்து யோகத்தை கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சில அவயோகி அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா சில நட்சத்திரத்துக்கு சில நட்சத்திரம் வந்து அவயோகி நட்சத்திரமாக வரும், அது இருக்குது, சரியா? அது ஒரு ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டரை கூட நான் இந்த சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ கூட ஞாபகப்படுத்துகிறேன். சூரியனுக்கு சனி பகவான், சனிக்கு சந்திரன், சந்திரனுக்கு புதன், புதனுக்கு செவ்வாய், செவ்வாய்க்கு கேது, கேதுக்கு ராகு, ராகுக்கு சுக்கிரன், சுக்கிரனுக்கு சூரியன், சூரியனுக்கு குரு. இந்த ஆர்டரில் படி இந்த அவயோக நட்சத்திரங்கள் வரும், சரியா நேர்களே? பட் அப்படி சில அவயோக நட்சத்திரங்கள் வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து விசேஷ தினங்களுக்கு வந்து அதை வந்து சூஸ் பண்ணக்கூடாது. எதனாச்சும் ஒரு காரியம் செய்கிற அன்றைக்கி அதை சூஸ் பண்ணக்கூடாது. பட் சில நேரங்களில் அந்த நட்சத்திரங்கள் வந்து நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது வந்து இறைவனோட செயல். ஓகே, எல்லா விஷயத்துலையும் எல்லா நேரத்துலையும் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதைத்தான் சொல்கிறேன் நான். ஏன்னா சில பேர் விஷயம் தெரிஞ்சவங்க வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்க வந்து கேட்பாங்க, என்னய்யா இதுக்கு வந்து இது அவயோகி நட்சத்திரம் வருது, அதுபடி அந்த நட்சத்திர நாள் எங்களுக்கு யோகமாக இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அது வேறு, இது வேறு, சரியா? ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். 3 நட்சத்திரத்துக்குமே யோகமுள்ள நட்சத்திரங்கள் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்கோங்க, சரியா? நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கேலண்டரில் பார்த்துக்கலாம். நல்லபடியாக இருக்குது. தை மாதம் பார்க்கலாம். அடுத்த வருகின்ற நாட்களில் நான் எப்படின்னு சொல்கிறேன். இடையிலே வீடியோ போடுறேன். நிறைய கண்டென்ட் இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது, யோகங்கள் இருக்குது. உங்கள் ஜனன ஜாதகம், தனுசு ராசியில் பிறந்தவர் ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தர் ஜாதகத்தை வச்சுட்டே ஒரு மாதத்துக்கு கூட பேசலாம். அவருக்கு எப்படி இருக்குது, அமைப்பு இருக்குது, அவருக்கு என்ன யோகம் இருக்குது, அவர் வாழ்க்கை எப்படி போகும், எந்த புத்தியில் இருக்கிறாரு, எல்லாத்தையும் சொல்லலாம். என்ன தசை, என்ன புத்தி, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இன்றைக்கி வந்து தனுசு ராசியில் கோடிக்கணக்கில் இருக்கிறீங்க. தனுசு ராசி கூட டெய்லி வீடியோ போடலாம். எனக்கு ஒரு நாளைக்கு 3 வீடியோ போடலாம். யூடியூப்பில் 3 வீடியோ பெர்மிட் இருக்குது, எனக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. 3 வீடியோ கூட தனுசு ராசிக்கே போடலாம். ஏதோ ஒரு டாபிக் எடுத்து நான் பேசுவேன். ஒரு 25 நிமிஷம் குறைஞ்சது, இல்லைன்னா குறைஞ்சது 25 நிமிஷம், அதிகபட்சம் 50 நிமிஷம், ஒரு மணி நேரம் கூட பேசுவேன். டாபிக் இருக்குது, கேட்கறதுக்கு நீங்களும் தயாராக இருக்கிறீங்க. இறைவன் கொடுத்த ஆசீர்வாதத்தால் உங்களோட ஆதரவு எனக்கு தொடர்ந்து கிடச்சிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு சிறந்தாழ்ந்த நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கிக்கிறேன். தொடர்ந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன். நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க, மற்ற விஷயம்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்து வந்து ராகு திசைக்கு வந்து நான் புத்தி போடுறேன், செவ்வாய் திசையும் போடுறேன், பாருங்கள். சரியா நேர்களே? ஏன்னா எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், அதான் முக்கியம். கெட்டதுலேருந்து தப்பிக்கணும் நம்ம, சரியா? அதான் சாமானியப்பட்ட மக்களுக்கு தான் நம்ம வீடியோ போடணும். வசதி படைச்சவங்களுக்குலாம் தேவையில்லை, எப்படினாலும் போயிடுவாங்க. இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி பலன் சொல்கிறது வந்து எப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் பலன் சொல்லணும். கஷ்டப்படுறவங்க, எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் சில பலன்கள் தேவைப்படுது இன்றைக்கி. ஓகே நேர்களே, வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.